வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, வருஷத்துல முதல் சட்டப்பேரவை கூட்டம் வந்து கூடுது அப்படின்னா கவர்னருடைய உரையோட அந்த கூட்டம் வந்து ஆரம்பிக்கும். இப்ப மத்தியில முதல் பாராளுமன்றம் வந்து கூடுது, வருஷத்துல ஃபர்ஸ்ட் பாராளுமன்ற செஷன் கூடுது அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய உரையோட பாராளுமன்றம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து மரபு, இதுதான் ரூலு. இப்ப என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழக சட்டப்பேரவை வந்து கூடியிருக்கு. கவர்னருடைய உரையோட அந்த சட்டப்பேரவை வந்து கூடணும். கவர்னர் வந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலயே அவருடைய உரையை வந்து முடிச்சு அங்கிருந்து புறப்பட்டாரு. என்ன பின்னணியில நடந்திருக்கு அப்படின்னா, கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேஷனல் ஆந்தம் இருக்கு பாத்தீங்களா, தேசிய கீதம், தேசிய கீதத்தை என்னுடைய உரைக்கு முன்பாகவும் இந்த செஷன் வந்து முடியும் போது, அன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து முடியுது பார்த்தீங்களா, அப்பையும் ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் தேசிய கீதத்தை வந்து பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கிட்ட நான் தொடர்ந்து கோரிக்கைகளை வந்து முன் வச்சுக்கிருக்கேன். ஆனா அதை வந்து கவர்மெண்ட் வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசாங்கத்துடைய அந்த உரை இருக்கு பார்த்தீங்களா, அந்த முதல் கூட்டத்தொடர் கவர்னர் உரையில அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் உண்மைக்கு புறம்பானவை, உண்மை வந்து கிடையாது. அந்த உரையை நான் வந்து வாசிச்சேன் அப்படின்னா அது நம்ம இந்திய கான்ஸ்டிடியூஷன் இருக்கு பார்த்தீங்களா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே கேலி கூத்தாக்குற மாதிரி வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு கவர்னர் குறிப்பிட்டிருக்காரு. அதனால இந்த சட்டமன்றத்துடைய மாண்பு கருதி நான் வந்து இப்ப என்னுடைய இந்த உரையை வந்து முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க பாரதம், வாழ்க தமிழ்நாடு, ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கவர்னர் அவருடைய உரையை வந்து முடிச்சிருக்காரு. 3 நிமிஷத்திலேயே அவருடைய உரை வந்து முடிஞ்சிருச்சு. இப்ப திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள், குறிப்பா திமுகவை சேர்ந்தவர்கள், ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. பாஜக உடனே சட்டமன்ற அதிமுக ஆட்சியில எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது ஒரு முறை வந்து சட்டையை வந்து கிழிச்சிட்டு ஸ்டாலின் அவர்கள் நின்னுக்கு இருந்தார் பார்த்தீங்களா. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஸ்டாலின் அவர்கள் போய் பார்த்தது கவர்னர் தான். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் எதுக்கு அப்படின்னு இப்ப கேட்கக்கூடிய திமுக ஏன் அப்ப உடனே கவர்னரை போய் வந்து பார்த்தாரு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அப்படின்னு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. திமுக என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இதுவரைக்கும் தமிழக சட்டமன்ற வரலாறுல எடுத்தோனையே தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாடப்படும், தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அந்த செஷன் வந்து முடியும், அந்த முதல் நாள் வந்து முடியும், இதுதான் மரபு அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. பெரிய டிபேட் வந்து நடக்குது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். உங்களுடைய ஆதரவு கவர்னருக்கா இல்ல வந்து திமுகவுக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரஷ்யா வந்து இன்னைக்கு இந்தியா குறித்து மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? இந்தியாவுடைய தலைமை பண்பு இருக்கு பாத்தீங்களா, G20 meeting நடந்துச்சுல, சம்மிட் நடந்துச்சுல, அந்த சம்மிட்லயே இந்தியாவுடைய தலைமை பண்பு எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறத அவங்க வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு ரஷ்யா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த G20 சம்மிட்ல அப்படி என்ன தெரியுமா நடந்துச்சு? அந்த காலகட்டத்துல தான் உக்ரைன் ரஷ்யாவுடைய போர் நடந்த காலகட்டம். ரஷ்யாவை அமெரிக்கா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் புறக்கணிச்சாங்க. ஆனா G20 மாநாடு டெல்லியில வந்து நடக்கும்போது பிரதமர் modi அவர்கள் அதை மிக அழகாக வந்து ஹேண்டில் வந்து பண்ணாரு. ரஷ்யா வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்திருந்தாங்க, அமெரிக்காலாம் வந்திருந்தாங்க. இருந்தாலும் எந்த ஒரு சச்சரவும் இல்லாம நீட்டா அதை வந்து முடிச்சாரு. அதை தான் ரஷ்யா சொல்லியிருக்காங்க. G20 சமிட்லேயே இந்தியாவுடைய தலைமை பண்பு எவ்வளவு சூப்பரானது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க இந்தியா. அதனால ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இருக்கு பாத்தீங்களா, அதை மறுசீரமைத்து இந்தியாவுக்கு நிரந்தர இடம் கொடுக்கணும், ஐநா பாதுகாப்பு கவுன்சில இந்தியாவுக்கு பெர்மனன்ட் பிளேஸ் கொடுக்கணும் அப்படின்னு ரஷ்யா இன்னைக்கு வாய்ஸை வந்து கொடுத்திருக்காங்க. இதுதான் இன்னைக்கு இந்தியாவுடைய பவர். இதற்கு முழு கிரெடிட்டை வந்து நரேந்திர modi அவர்களுக்கு கொடுத்துதான் ஆகணும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில நடந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த சென்னையில நடந்த ஒரு நிகழ்ச்சியில சுப்ரீம் கோர்ட்டுடைய லாயர் சாய் தீபக் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த ஈவெண்ட்ல தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களும் கலந்துக்கிட்டாரு. சாய் தீபக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காமராஜர், அதாவது இந்த ஸ்பேஸை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்த அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு நன்றி. ஏன்னா காமராஜ் 2.0ஓட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு annamalai ய காமராஜர் 2.0 அப்படின்னு சாய் தீபக் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சவுத்துல இருந்து மூன்றாவது பிரதமராக வருவதற்கான அந்த முழு தகுதி வாய்ப்பு annamalai க்கு இருக்கு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு சாய் தீபக் அவர்கள். நம்ம தொடர்ந்து இதை தான் சொல்லிக்கிருக்கோம். annamalaiய பாஜக மேலிடம் தேசிய அரசியலுக்காக வந்து ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா ஒரு 20 வருஷத்துல annamalai தேசிய பாலிடிக்ஸ்ல மிக முக்கியமான ஒரு இடத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை தான் சாய் தீபக் அவர்களும் குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி இங்க வந்து திமுக அப்படிங்கிற ஒரு புற்றுநோயை வந்து முற்றிலுமாக அழிக்கணும், எரடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாய் தீபக் வந்து பேசியிருக்காரு. சாய் தீபக் அவர்களுடைய பேச்சு சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகுது. சாய் தீபக் அவர்களுடைய பேச்சுக்கு திமுகவை முற்றிலும் அழிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காருல்ல, அதற்கு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமே இல்லை, திமுக யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து விளக்கம் கொடுக்க, பாஜக annamalai நிச்சயமா அதை பண்ணுவாரு அப்படின்னு பாஜகவினரும் சொல்றாங்க. இப்ப இந்த டாபிக் பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன அப்படின்னா, நான் போன வீடியோல ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக, இப்ப புதுசா அதிமுக, மத்திய அரசாங்கம் தமிழர் நலனுக்காக ஒரு விஷயத்தை கூட செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. CV Shanmugam எல்லாம் பேசியிருக்காரு. அப்ப நான் வந்து போன வீடியோல ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். 2014ல 5 தமிழர்களுக்கு இலங்கை நீதிமன்றம் தூக்கு தண்டனை வந்து விதிச்சிச்சு. modi அவர்கள் இலங்கை பிரசிடென்ட்டை பேசி தூக்கு தண்டனையை வந்து ரத்து பண்ண வச்சு அவங்கள சேஃபா தமிழ்நாடுக்கு கூட்டிட்டு வந்தாரு நரேந்திர modi அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுல இன்னும் சில அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். பொதுவா பாஜக அப்படிங்கிறது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை திராவிட கட்சிகள் முன்வைக்கிறாங்க. அந்த பிம்பம் வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிறது நிறைய பேருடைய பாஜகவினருடைய கருத்தா இருக்கு. அதுல முக்கியமா பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 5 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அந்த 5 பேர்ல 4 பேரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுடைய பேர், அந்த 5 பேருடைய பேரை பார்த்தீங்கன்னா எமர்சன், அகஸ்டஸ், வில்சன், பிரசாத், லாங்லெட், இதுதான் 5 பேரு. அதுல 4 பேர் வந்து கிறிஸ்தவர்கள். என்னப்பா பாஜக சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்றீங்க, ஆனா தூக்கு தண்டனையை வந்து நிப்பாட்டி அவங்கள சேஃபா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்திருக்காரு modi. அந்த 5 பேர்ல 4 பேரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள். எவ்வளவு காலம் இதே சொல்லி மக்களை ஏமாத்துவீங்க அப்படின்னு பாஜக பதிவுகள் போட கேள்விகள் எழுப்ப இப்ப இந்த டாபிக் டிபேட்டா வந்து மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன அப்படின்னா, annamalai, அதாவது எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி கூட்டம் வந்து நடந்திருக்கு. SRM காட்டாங்குளத்தூர்ல இருக்கக்கூடிய SRM university இருக்கு பாத்தீங்களா, அங்கே வந்து பாஜக ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட தேர்தல் பொறுப்பாளர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில annamalai மிக முக்கியமா ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு. என்ன தெரியுமா? இப்போ திமுக புதுசா ஒரு பழைய செருப்பை வந்து எடுத்துட்டு வராங்க. அது என்ன செருப்புனா, 1970 அந்த காலகட்டத்துல இருந்த அந்த பிஞ்சு போன பழைய செருப்பை வந்து தூக்கிட்டு வராங்க. அது என்ன தெரியுமா? தெற்கு வடக்கு மத்திய அரசாங்கம் தென் மாநிலங்களுக்கு நிதியை வந்து ஒழுங்கா கொடுக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிரிவினை பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக பேசுறதெல்லாம் பொய் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த பொய்களை உடனே அப்பவே தடுத்து நிறுத்தணும், பாஜகவினர் தடுத்து வந்து நிறுத்தணும். 2 நாட்களுக்கு மேல அந்த பொய்யை வந்து உலாவ விட்டீங்க அப்படின்னா திமுக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மீடியா பவர் இருக்கு பாத்தீங்களா? ஏன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எல்லா மீடியாக்களும் திமுகவுக்கு ஆதரவான செய்திகளை தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பாஜகவுடைய பிரதான குற்றச்சாட்டு. மீடியா பவரை பயன்படுத்தி அந்த பொய்யையே உண்மையா மாத்திடுவாங்க. அதனால அப்ப அப்ப திமுக சொல்லக்கூடிய பொய்களை உடைச்சிடணும். இந்த தெற்கு வடக்கு இது தொடர்பாக பொய்களை வந்து பரப்பிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அதை உடனடியாக முறியடிக்கணும் அப்படின்னு annamalai உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இப்ப 2024 மக்களவை தேர்தலில் திமுகவுடைய ஐடியா அதுதான் நினைக்கிறேன். எப்படி போன சட்டமன்ற தேர்தலில் செங்கலை வந்து பிடிச்சிட்டு எங்க வந்து எய்ம்ஸ் எங்க எய்ம்ஸ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்ப மத்திய அரசாங்கம் தெளிவா சொல்லிட்டாங்க, 2026 எய்ம்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேலையும் செங்கலை வந்து தூக்கிட்டு போக முடியாது. அதனால இப்ப புதுசா என்ன ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு ரூபா வந்து நாங்க கட்டினா எங்களுக்கு திரும்பி 29 பைசா தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு ரூபா நாங்க வந்து தமிழகத்திலிருந்து டாக்ஸ் கட்டினா 29 பைசா தான் திரும்ப வருது, ஆனா பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துக்கு அதிகமா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த ஒரு தீமை, இந்த ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க வந்து பாக்குறாங்க. இதை அப்பப்ப வந்து முறியடிக்கணும் அப்படின்னு annamalai அந்த எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அந்த மீட்டிங்ல வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் சமூக வலைதளத்துல கவனம் பெறுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.